ஜனவரி 1 பிற்பகல் 1:30 மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
இன்னொருத்தி அர்ஜுன் கூப்பிட போனா என்னாச்சுன்னே தெரியல. வீணா, என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வா.
இதோ மாமா. மாமா இதோ அர்ஜுன் மாமா வராரு.
அப்பா, வீடு முழுக்க தேடிட்டேன், அவளை காணோம்.
பாத்தீங்களா, எங்க மாட்டிக்குவோமோன்னு பயந்து அவளே ஓடிட்டா. நான் தான் துர்கான்னு இப்பவாவது நம்புங்க சின்னையா.
அதான் பிளட் சாம்பிள் எடுத்தாச்சுல்ல, டிஎன்ஏ ரிப்போர்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நான் நம்புறேன். ஆ
அசோக்,
பெரியப்பா,
ரெண்டு பேருக்கும் பிளட் டெஸ்ட் பண்ணாதானே யாரு டிஎன்ஏ கௌரி கூட மேட்ச் ஆகுதுன்னு செக் பண்ண முடியும்னு சொன்னேன். இப்போ ஒருத்திக்கு தானே எடுத்திருக்கோம்.
அது தேவையில்லை பெரியப்பா. இவளோடது கௌரி டிஎன்ஏ கூட மேட்ச் ஆனா இவ தான் துர்கா, மேட்ச் ஆகலைனா இவ துர்கா இல்ல. நாம அப்படி தெரிஞ்சுக்கலாமே.
அடா ஆமால்ல, இதுதான் வக்கீல் மூலன்றது.
சார், பிளட் சாம்பிள் எடுக்க எனக்கு இன்னொரு அப்பாயின்மெண்ட் இருக்குது சார். நான் உடனே போகணும் சார். இன்னொருத்தருக்கு வேணா நான் அப்புறம் வந்து எடுக்கிறேன் சார்.
அதான் எடுத்த வரைக்கும் போதுன்னு சொல்றாங்கல்ல, நீங்க கிளம்புங்க. உடனே ரிப்போர்ட் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
பெரியப்பா, அது நான் சாம்பவி மேடத்துக்கிட்ட பேசிக்கிறேன்.
ம்,
ஆ
சரிப்பா, சரி
ஆ
சரி, நீங்க கிளம்புங்க.
சரிங்க சார்.
சார் நான் கிளம்புறேன் சார்.
ம்,
வரேன் சார்.
கௌரி, என்ன ரூம்க்கு கூட்டிட்டு போ.
சித்தப்பா. ஆ வாங்க சித்தப்பா, பார்த்து வாங்க.
போமா போங்க. சரி அகிலா, மேல போலாமா? வாங்க.
சரிங்க, வா.
அப்போ ரிப்போர்ட் மட்டும் வந்துருச்சுன்னா நான் தான் துர்கான்னு தெரிஞ்சிரும். சின்னையாவும் என்னை ஏத்துக்குவாரு. அப்புறம் இந்த கனகாவுக்கு இங்க வேலையே இல்லாம போயிடும். அவளும் இந்த வீட்டை விட்டே கிளம்பிடுவா. என்னது தலை கணக்குற மாதிரி இருக்கு.
நாம ரொம்ப கவனமா இருக்கணும்னு படிச்சு படிச்சு சொன்னேன். கடைசியா அந்த கனகா எங்கேயோ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டா. பிளட் சாம்பிள் எடுக்க அவளையும் கொண்டு வந்து நிறுத்திருக்கணும்ல. கனகா வரட்டும்னு லேட் பண்ணோம்னா துர்காக்கு விஷம் ஏறுற சிம்டம்ஸ் காட்டி கொடுத்துறாதா? அந்த பையனை நாமளே அவசரமா அனுப்ப வேண்டியதா போச்சு. துர்கா கனகான்னு ரெண்டு பேரையும் சாகடிக்கிறதுக்கு நாம பிளான் பண்ணோம். ஆனா கடைசியில அந்த கனகா தப்பிச்சிட்டா.
அண்ணா, ஒருவேளை நம்ம பிளான் தெரிஞ்சு அவ எஸ்கேப் ஆயிருப்பாளோ?
இல்ல தம்பி, கனகாவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்ல.
எதை வச்சு சொல்ற?
துர்காவுக்கு ஒரு ஆபத்துனா அவ அதை பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. கனகா வேற எங்கேயோ லாக் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆனாலும் துர்கா மேல விஷத்தை இன்ஜெக்ட் பண்ணப்ப பலமா காத்தடிச்சதே, நீங்கள பாத்தீங்கல்ல? லாக் ஆனாலும் அது நிச்சயமா கனகாவோட வேலையாதான் இருக்கும்.
ஏய், அது மழைக்கான காத்துதான். எல்லாத்துக்கும் கனகா கனகான்னு அவளையே காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காத.
மாமா, கனகா மாய மந்திரம் தெரிஞ்சவ, அவளை சாதாரணமா நினைச்சிடக்கூடாது.
எதுபா, என்னதான் மாயாமந்திரம் தெரிஞ்சிருந்தாலும் கட்டு வீரியம் விஷம் ஏறின துர்காவை காப்பாத்தவே முடியாது.
ஆனா கனகாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா எப்படியாவது துர்காவை காப்பாத்த ட்ரை பண்ணுவா. அதுக்கு நாம இடம் கொடுத்துட கூடாது.
இது வரைக்கும் கட்டு வீரியம் கொத்தி யாருமே பொழைச்சதில்ல. அதனால யாராலையும் துர்காவை காப்பாத்த முடியாது. ஏன் அவளை அந்த கடவுளால கூட காப்பாத்த முடியாது. ஏன்னா இயற்கையோட விதி அப்படி.
பெரியவர் சொல்றத பார்த்தா இந்நேரத்துல துர்காவுக்கு சீரியஸ் ஆயிருக்கணும்.
ஆமா, துர்கா என்ன நிலைமையில் இருக்கான்னு நாமளே போய் பார்க்கலாம். ஆனா யாருக்கும் நம்ம மேல சந்தேகம் வந்துடக்கூடாது. வாங்க போய் பார்ப்போம்.
அத்தை வாங்க. மாமா அங்க பாருங்க.
ஐயோ பெரியவரே, விஷம் ஏறிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம்தான்.
சத்தம் போடாதீங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ஆ.
தண்ணி தண்ணி தண்ணி. மாசாணியம்மா, கனகதுர்கா, எனக்கு தலை கிறுகிறுன்னு சுத்துது, பாரமா இருக்கு, மூச்சு விட முடியல.
சாவடி, எங்களையெல்லாம் என்ன பாடுபடுத்தின.
நீ எல்லாம் இந்த ஜமீனோட மருமகளா? நீ போக வேண்டிய இடத்துக்கு தான் இப்ப போக போற. சந்தோஷமா போமா.
இப்ப காத்து கூட பலமா வீசுது. இவ சாக போறான்னு அந்த காத்து கூட ஃபீல் பண்ணுதுங்க.
ஐயோ, யார் ஃபீல் பண்ணா நமக்கு என்னக்கா? துர்காவோட கதை முடிய போகுது, அவளை பாருங்க. அக்கா காலிக்கா.
துடிப்பு நின்னு போச்சுங்க.
ஜனா, அவ செத்துட்டான்னு நினைக்கிறேன்.
அண்ணே,
யாரும் இன்னும் வரல. வாங்க, அவ பக்கத்துல போய் அவ செத்துட்டாளா இல்லையான்னு ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
சரி சரி, வாங்க வாங்க போலாம்.
வாடா.
வாங்க வாங்க. ஜனா, உயிர் இருக்கான்னு அவ நாடி பிடிச்சு பாடுறா.
அண்ணே, அண்ணே செத்துட்டானே.
நிஜமாதான் சொல்றீங்களா தம்பி?
ஆமா அண்ணி.
அம்மா, அவளை பார்த்தாவே தெரியல, அவ செத்து போயிட்டாமா.
அக்கா, சந்தேகமா இருந்தா நான் ஒரு தடவை பாக்குறேன், இருங்கக்கா. ஆமாங்க, மூச்சே இல்ல.
பெரியவரே, இவ செத்துட்டா பெரியவரே.
சரி சரி, இதுக்கு மேல நாம இருக்க வேண்டாம். யாராவது வந்துட போறாங்க, வாங்க போலாம். போங்க போங்க.
நான் நிஷ்டையில இருந்து வெளியே வந்த உடனே ஏதோ தப்பா படுதே, என்னவா இருக்கும்? நான் அவ்வளவு தூரம் எச்சரிக்கை பண்ணி இப்படி அவசரப்பட்டுட்டே துர்கா.
மாமா, நீங்க சொன்னதுதான் சரி. இனிமே அந்த கடவுளே வந்தாலும் அந்த துர்காவை காப்பாத்தவே முடியாது. கனகாவோட மாய மந்திரம்லாம் ஏமாத்திரம். துர்கா கதை முடிஞ்சு.
அவளை ஒழிச்சு கட்டணும்னு நாமளும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம். ஆனா எதுவுமே நடக்கல. கடைசியா கட்டு விரியன் விஷத்தால தான் சாகணும்னு அவளுக்கு விதி எழுதி வச்சிருக்கு.
சரி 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 சரி, துர்காவை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட வேணாம். கனகாவை சேர்த்து முடிச்சிருந்தா நாம நிம்மதியா இருக்கலாம். நாம தான் இதெல்லாம் பண்ணோம்னு அவளுக்கு தெரிஞ்சது, அவ்வளவுதான். நம்ம யாரையும் விட்டு வைக்க மாட்டா. துர்கா செத்து கிடக்கிறத இப்போ அசோக்குக்கு தெரியப்படுத்தணும். ஆனா அதை நாம சொன்னா சரியா இருக்காது.
அப்போ எப்படி அவனுக்கு தெரிய வைக்கிறது?
பெரியவரே, ஏதாவது காரணம் சொல்லி அவனை அந்த பக்கம் போக வைப்போமா?
சித்தி, அவனுக்கு தான் கண்ணு தெரியாதே.
கௌரி இருக்கால்ல, அவளுக்கு ஏதாவது ஒரு வேலை சொல்லி கிச்சன் பக்கம் போக வைப்போம். அங்க போய் அவ பார்த்தா தெரிஞ்சிரும்.
ஆ
வேணா, இங்க வா.
ஆ மாமா.
நீ என்ன பண்ற, கௌரி கிச்சனுக்கு போற மாதிரி ஏதாவது ஒரு வேலை சொல்லி அவளை அனுப்பு.
ம் ஆ
போ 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 போ.
ஆ சரிங்க மாமா. போ.
துர்கா, இதுக்குதான் துர்கா உன்னை காட்டிக்காதன்னு நான் அவ்வளவு தூரம் சொன்னேன். நீ அதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. நான் நிஷ்டையில இருந்த நேரம் உன்னை கொல்லணும்னு துடிச்சவங்க தான் நினைச்சதை சாதிச்சுட்டாங்க. அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். உன்னையும் நான் கைவிட மாட்டேன். போன உயிரை நான் திரும்ப கொண்டு வரேன்.
ஆ கௌரி, இதெல்லாம் கொண்டு போய் கிச்சன் சிங்க்ல போட்டுரு.
ம், இத நீங்களே கொண்டு போய் போடலாமே,
ஆ
என்கிட்ட வந்து கொடுக்குறீங்க?
ஏன் வைக்க மாட்டியா? எனக்கு அவசரமா ஒரு ஃபோன் பண்ணணும், அதான் உன்கிட்ட கொடுத்தேன். போ.
ம்.
என் சக்தி முழுசையும் இவ உடம்புக்குள்ள செலுத்திட்டேன். அப்பவும் துர்காவுக்கு உயிர் திரும்பலையே.
மாமா,
வா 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 வா. என்னாச்சு என்னாச்சு?
மாமா, அந்த கௌரி கிட்ட ஒரு பிளேட்டையும் பாத்திரத்தையும் கொடுத்து கிச்சன் சிங்க்ல போட சொல்லி அவளை அனுப்பி விட்டுட்டேன். அவளும் போயிட்டா.
அப்படின்னா இந்நேரம் அவ கிச்சனுக்கு போயிருப்பா.
அங்க துர்கா செத்து கிடக்கிறத பாத்துருப்பா.
பார்த்ததும் அலறி அடிச்சிட்டு கத்த போறா.
இப்ப கௌரி குரல் கேட்க போகுது.
அவ சத்தம் கேட்கணும். அமைதியா இருங்க.
என்னங்க கௌரியோட குரலே கேட்கல? துர்காவை பாத்திருந்தா இந்நேரம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்பாளே.
ஆமா
அக்கா, ஒருவேளை கௌரி கிச்சனுக்குள்ளே போகலையோ?
இங்கிருந்து ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்கறதுக்கு பதிலா நாமளே போய் பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம்.
வா பெரியவரே, நீங்க போங்க.
அண்ணா, எங்கண்ணா அவ?
எங்க காணோம்?
எங்கம்மா காணோம்? யாரையுமே காணுமே.
என்ன பாக்குறீங்க?
கௌரி, பிளேட் எல்லாம் சிங்க்ல போட்டியா?
ம், போட்டேனே. ம், என்ன ஒரு வேலை கொடுத்தா அதை ஒழுங்கா செய்யறேனான்னு எல்லாரும் சோதனை பண்றீங்களா?
ஆஹா.
சேச்சே, அப்படியெல்லாம் இல்லம்மா. நீதான் வீட்டு வேலையெல்லாம் அருமையா பாப்பியே. ஆமா, துர்கா எங்க? கிச்சன்ல இருக்காளா?
தெரியலையே. துர்காவா அப்ப பார்த்ததுதான், எங்க போனானே தெரியல.
சரிம்மா, நீ போ.
ம்.
மூஞ்ச பாரு. எங்கடா?
என்னடா இவ பார்க்கலன்னு சொல்லிட்டு போறா?
அண்ணா,
வாங்க நாம போய் என்னன்னு பாத்துருவோம்.
சரிங்கண்ணா.
வாங்க.
டேய் ஜனா, எங்கடா அவ உடலை காணோம்?
அண்ணே, ஆமாண்ணே.
அப்போ துர்கா சாகலையா?
அண்ணி, அப்படி இருக்க வாய்ப்பே இல்ல. அவ செத்ததை நம்ம பார்த்தோமே.
அப்படின்னா இங்க இருந்து அவ டெட் பாடி எங்கடா?
தெரியலையே அண்ணே.
டேய், ஏதோ தப்பா இருக்குடா. வாங்க வாங்க.
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.